வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே அன்பே. நன்றிங்க ஐயா, செல்வினையா அவர்களுக்கு நன்றி. இன்று நாம ஒரு மூச்சை பற்றி பார்க்க போறோம். அது நம்ம தலைப்பு என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரகசிய மூச்சு அப்படின்னு. மூச்சுனாலே தெரிஞ்சது தானே, அதுல என்ன ரகசியம் இருக்க போகுது? இப்போ மூச்சில ஒரு மிகப்பெரிய ரகசியம் அடங்கி இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா, அந்த மூச்சு எங்க இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனிதனிடத்துல நடந்துகிட்டு இருக்குது. அப்போ மனிதனே மிகப்பெரிய ரகசியம், ரகசியத்துக்குள் ஒரு ரகசியம் இந்த மூச்சு இருக்குது. அப்போ அப்படி என்ன அதுல ஒரு சிறப்பு இருக்குது? ஒரு வாட்டில தானே போயிட்டு இருக்கிறதுனால அதோடைய சிறப்பு நமக்கு தெரியாம போயிடுது இல்லையா? ஆனா அதுல மிகப்பெரிய அற்புதம் இருக்குது. இந்த நான் விடுகிற மூச்சு, அதாவது ஒவ்வொருத்தரும் அவரவர்கள் விடுகின்ற மூச்சு, அந்த மூச்சு தான் எதை தீர்மானிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய எண்ணங்களையும் என் அருகே வரும் மக்களுடைய எண்ணங்களையும் என் அருகே வரும் மற்ற உயிரினங்களுடைய எண்ணங்களையும் யாருடைய மூச்சு தீர்மானிக்குதுன்னா என்னுடைய மூச்சு தீர்மானிக்குது. அப்ப இந்த அளவிற்கு மிக பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு அதிசயத்தை, ஒரு அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய மூச்சு. என்னுடைய மூச்சு இல்ல, ஒவ்வொருடைய மூச்சும். அப்போ இந்த மூச்சில இவ்வளவு சூட்சுமம் இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்போ இந்த மூச்சுக்கும் யோகத்துக்கும் என்ன தொடர்பு? இந்த மூச்சு, இதனாலதான் நமது முன்னோர்கள் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிராணாயாமம்னு சொல்லி இந்த மூச்சை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு கலையை அற்புதமா சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த மூச்சு மிக அற்புதமாக நமது மனதை ஆளுமைப்படுத்தக்கூடிய, நமது மனதை ஆளக்கூடிய ஒரு தன்மைக்கு உடையதாக இந்த மூச்சு இருக்குது. அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ஒரு தெளிப்பு தான் இன்றைய ஒரு உரையாடல். நம்ம முழுமையா ஒரே நாள்ல பார்க்க முடியாது. ஏன்னா மூச்சுதான் உலகம், மூச்சுதான் பேரண்டம், மூச்சுதான் பேரண்டத்தை அடங்கியிருக்கக்கூடிய எல்லாமே.
அப்போ ஒரு ஆங்கில புலவர் அருமையாக சொல்வார், you cannot pluck the flowers without disturbing a distant star அப்படின்னு சொல்லுவார். அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பூக்களை கூட, ஒரு பூவை கூட தொலைவில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்காமல் ஒரு பூவை பறிக்க இயலாதுன்னு சொல்றார். அப்போ நம்முடைய ஒவ்வொரு அசைவும் இந்த பிரபஞ்சத்துடைய அந்த இயக்கத்துக்கு அப்படி அப்படியே போய்கிட்டே இருக்கு. அப்போ இந்த பிரபஞ்ச இயக்கத்துக்கு காரணமா இருக்கக்கூடியது யாருன்னு கேட்டீங்கன்னா என்னுடைய அசைவு. என்னுடைய இயக்கத்துக்கு யாருடைய என்ன காரணமா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய அசைவும் என்னுடைய இயக்கத்துக்கும் காரணமா இருக்கு. இப்ப எல்லாமே கிவ் அண்ட் டேக் தான். என்னுடைய அசைவு இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஒவ்வொரு உயிரற்ற தன்மைக்கும் என்னுடைய அசைவு அதை தீர்மானிக்குது. அதே போல இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுடைய அசைவும் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய உயிரற்ற தன்மைகளுடைய அசைவும் என்னை தீர்மானிக்குது. சரிங்களா? இப்போ அசைவுன்னா என்ன பாத்தீங்கன்னா, மூச்சு தான். நம்ம உடல்ல நடக்கக்கூடிய விஷயம் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று விரிதல், இன்னொன்னு சுருங்குதல். அது எந்த ஒரு உறுப்பாக எடுத்துக்கிட்டாலும் சரி, விரிதலும் சுருங்குதலுமே இந்த உடல். உண்மை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கணும்னா, விரிதலும் சுருங்குதல் மட்டுமே இந்த பிரபஞ்சம். அப்போ இந்த பிரபஞ்சமும் அப்படித்தான் இருக்குது, இந்த உடலும் விரிதலும் சுருங்குதலுமா இருக்குது. அப்படி நாம கண்ணால மிக எளிமையாக கருத்தாலும் கண்ணாலும் பார்க்கக்கூடிய ஒரே விஷயம் விரிதலும் சுருங்குதலுக்கு மூச்சு மட்டும்தான். மூச்சை நல்லா இழுத்து விடுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய உடல் விரிவடைகிறது, உடலுக்குள் இருக்கக்கூடிய நுரையீரல் விரிவடைகிறது, நுரையீரலுக்குள்ள காற்று உட்புகுந்து அந்த நுரையீரலை விரிவடைய செய்கிறது. மூச்சை வெளியில விடுறோம். அப்ப என்ன நடக்குதுன்னா சுருங்குதல் நிகழ்கிறது. இந்த பேரண்டம் முழுவதுமாக விரிதலும் சுருங்குதலும் என்ற ஒரு சிறு அல்லது மிக பெரிய ஒரு தன்மையில தான் நிகழுது. அதே விதத்துல தான் என்னுடைய உடலிலும் நிகழுகிறது. அப்ப என்னுடைய உடலில் எப்படி நிகழ்கிறதோ அதே தான் பிரபஞ்சத்திலையும் நிகழ்கிறது. என்னுடைய உடலில் நிகழ்வதற்கு என்ன மூலமா இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா இந்த மூச்சு. அப்போ இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல்.
இறைவெளி என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, தன்னிருக்க சூழ்ந்து அழுத்துது, அழுத்திட்டு அப்படியே விடலை, கொஞ்சம் ரிலீஸும் பண்ணுது. அப்போ சூழ்ந்து அழுத்தும் போது சுருங்குதலும், அப்படி ரிலீஸ் பண்ணும் போதும் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா விரிதலும் நிகழ்கிறது. அதே போல அதை ஒன்றை மையமாக வைத்து, எந்த ஒன்று இந்த பிரபஞ்சத்திற்கும் பிரபஞ்சத்திற்கு அப்பால் இருக்கக்கூடிய சுத்த வெளியின் தன்மைக்கும் காரணமாக இருக்கிறதோ அந்த ஒன்று எனக்கும் எனக்குள்ள இருக்கக்கூடிய மூச்சுடைய தன்மைக்கும் காரணமா இருக்குது. அதே தான் நிகழுது. எதுல நிகழுது? மூச்சுல. அப்போ இந்த மூச்சு ரகசியமா இல்லையா? அப்போ இது எவ்வளவு பெரிய ரகசியம் அப்படிங்கிறத நாம தெரிந்து கொள்ளணும். அதற்கான ஒரு விஷயம்தான் இன்றைய வகுப்பு. இது ஒரு சின்ன தெரித்தல் தான், ஆனா இது மிகப்பெரிய ஒரு தூண்டுதலாக அமையட்டும். இதற்கு இப்பிரபஞ்ச பேராற்றல் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையட்டும். அப்போ நம்ம என்ன பண்றோம், இப்போ கொஞ்ச நேரத்துக்கு மூச்சை கவனிக்கலாம். பொதுவா நம்முடைய வகுப்புல ஒரு தவம் இருக்கும். தவத்துக்கு அப்புறம் நம்ம பேசுவோம். இது ஒரு இப்போ ஒரு விளக்கம், ஒரு முன்னுரை. ஏன் மூச்சுல என்ன இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, மூச்சுல எல்லாம் இருக்குது என்று நமக்கு முன்னாடி வந்த எல்லா முன்னோர்களும், சித்தர் பெருமக்கள், மகரிஷிகள் அனைவரும் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. எப்படி இருக்குது அப்படி என்பதற்கு நாம வாழும் காலத்திலேயே வாழ்ந்த அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷிகள் சொல்ல, அதுலயும் அதுல அந்த எத்தனை பாடல்களையும் ஒரு உச்சகட்ட பாடலான பிரம்மஞான பாடலின் முதல் வரி நமது மூச்சோடு எவ்வாறு தொடர்புடையதுன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னா அது மிக சிறப்பாக இருக்குங்கிற ஒரு காரணத்தினால ஒரு விளக்கம் கொடுத்துருக்கோம். அப்போ இந்த பிரபஞ்சம் விரிந்து சுருங்கி விரிந்து சுருங்கி நிகழ்ந்து கொண்டே இருப்பது போல இந்த அண்டத்தில் உள்ளதுதான் இந்த பிண்டத்திலும், இந்த பிரபஞ்சத்துல என்ன இருக்கிறதோ அதுதான் இந்த உடலிலும் நிகழ்கிறது. அந்த நிகழ்வுக்கான ஒரு உதாரணம் தான் இந்த மூச்சு. அப்போ மூச்சு உள்ள இழுக்கும் பொழுது விரிதலும், மூச்சை வெளிவிடும் பொழுது சுருங்குதலும் நிகழ்கிறது. அப்போ என்ன நிகழ்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, இறைவனிடத்தில் என்ன நிகழ்கிறதோ அது என்னிடத்திலும் நிகழ்கிறது, மூச்சின் மூலமாக என்னிடத்திலும் நிகழ்கிறது என்ற ஒரு கருத்தை உள்வாங்கி ஒரு 5 நிமிடம் மூச்சை கவனிக்க போறோம். இந்த மூச்சை கவனிக்கும் போது என்ன பண்ணணும்? வேற எந்த ஒன்றையும் கவனிக்க வேண்டாம். இந்த மூக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது நாசி இருக்கு இல்லையா, நாசி ஒரு ரவுண்டா இருக்கும், ஒரு வட்டமா 360 பாகை, அதாவது 360 டிகிரியில அந்த வட்டமா இருக்கும். அப்போ அதுல மூச்சு 360 டிகிரியும் தொட்டுட்டு வருமான்னு கேட்டீங்கன்னா அப்படி வராது. அதான் பெரிய ரகசியம். தொட்டுட்டும் வரலாம், தொடாமலும் வரலாம், ஒரு பகுதியை மட்டும் தொட்டுட்டு வரலாம், எப்படி வேணாலும் நிகழலாம். எப்படி நிகழுது? ரெண்டு மூச்சு இருக்கு, ரெண்டு நாசி இருக்கு இல்லையா? எந்த நாசியின் வழியாக மூச்சு போகுது? ஒண்ணு. ரெண்டு, எந்த நாசின் வழியாக மூச்சு போனாலும் நாசியில எந்த பக்கத்துல தொட்டுட்டு வருதுங்கிறத மட்டும் நம்ம வந்து கவனிக்க போறோம். மற்றவைகள் எதையுமே நம்ம கவனிக்க போறது இல்லை. கண்களை மூடி நேராக நிமிர்ந்து அமர்ந்து கொண்டு உடல் சிறிதும் அசையாமல். உண்மையிலேயே தவம்னா என்ன? அசையாது இருப்பது. எது அசையாமல் இருப்பது? மனம் அசையாது இருப்பது. மனம் அசையாது இருக்கணும் அப்படின்னா நம்மகிட்ட இருக்குதான்னு கேட்டீங்கன்னா இப்போதைக்கு அந்த கண்ட்ரோல் என்கிட்ட இல்லை. ஆனா என்கிட்ட எதெல்லாம் என்கிட்ட இருப்பதை, என்னிடத்தில் இருப்பதை எதெல்லாம் நான் வந்து ஒரு புரிதலோடு அதை வந்து நிலைநிறுத்த முடியுமோ அதையெல்லாம் நான் செய்வேன் அப்படின்னு ஒரு உறுதி எடுத்துக்கிட்டு, இப்போ இந்த உடல் அசையாது இருப்பது யாருடைய கண்ட்ரோல் இருக்குது? என்னுடைய கண்ட்ரோல்ல இருக்குது. அப்போ அதை நான் அசையாம வச்சிருக்க போறேன். எவ்வளவு நேரம்? ஒரு 5 நிமிடம் தான், அதுக்கு மேல வேண்டாம். சரிங்களா? ஆக இந்த பயிற்சியை நல்லா செய்யணும்னா வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் நம்ம வந்து அசையாது இருக்கணும், இல்லைன்னு சொல்லலை. ஆனா தவம் செய்வது போலதான் இதுவும் தவம் தான். புத்த பெருமான் மிக மிக அழகாக சொல்றாரு, உலகிலேயே மிகவும் எளிமையான ஒரு தியானம்னு கேட்டா மூச்சை கவனித்தல் தான். அப்படி சொல்லிட்டு அதுக்கே மறுப்பு தெரிவிக்கிறாரு. உலகிலேயே மிக கடுமையான தியானம் எதுன்னு கேட்டீங்கன்னா அதுவும் மூச்சை கவனித்தல் தான். அப்போ இந்த மூச்சு பற்றிய ரகசியத்தை நாம் அறிந்து கொள்வதற்காக எந்த ஒரு ரகசியமும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த ரகசியமாகவே மாறணும். அப்போ அந்த வகையில நாம மூச்சை கவனிக்க போறோம். சிறிது நிமிர்ந்து அமர்ந்து மூக்கு நுனியில கவனத்தை வைத்து நாசியின் வழியாக மூச்சு வந்து போகும் அந்த இடத்தை, மூச்சு வந்து போகும் பொழுது மூச்சு தொட்டு கொண்டு போகிறது, நாசி துவாரத்தில் தொட்டு கொண்டு செல்கிறது. அவ்வாறு தொட்டு கொண்டு செல்லும் அந்த மூச்சை கவனிக்கிறேன். நிமிர்ந்த உடல், நேரான முதுகுத்தண்டு, அசையாத உடல்.
கண்கள் மூடிய நிலையில் இருக்கட்டும். சுவாசம் தானே நிகழக்கூடிய அந்த மூச்சை கவனிக்கின்றேன். மூச்சிலேயே கவனம். மனம் முழுவதும் மூச்சிலேயே லயித்திருக்கட்டும்.
தொடர்ந்த கவனம். சித்த புருஷர்கள், மகான்கள், மகரிஷிகள் அனைவரும் இந்த மூச்சுக்கலையை இங்கு குழுமியுள்ள அனைவருக்கும் அறிவிப்பார்களாக. தொடர்ந்து மூச்சிலே கவனம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அந்த மூச்சிலே கவனத்திலேயே நாம் இந்த வகுப்பை கவனிப்போம். மெதுவாக கண்களை திறந்து கொள்ளுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.